வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. செல்போன் மூலம் முக்கிய பிரமுகர்களுடன் தொடர்பு வைத்துக்கொண்டு விபச்சாரம் செய்து வந்தவர் உட்பட இரண்டு ஆண்கள், மூன்று பெண்கள் என ஐந்து நபர்கள் கைது செய்து உளுந்தூர்பேட்டை போலீசார் சிறையில் அடைத்தனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சின்னசாமி நகர் பகுதியில் வசித்து வரும் கல்பனா, வயது நாற்பது என்பவர் கள்ளக்குறிச்சி, திருக்கோவிலூர் என பல இடங்களில் உள்ள முக்கிய வாடிக்கையாளர்களுடன் செல்போன் மூலம் தொடர்பு வைத்துக்கொண்டு இளம் பெண்கள் உட்பட அனைவரது போட்டாவையும் செல்போனில் வைத்து வாடிக்கையாளர்களிடம் காண்பித்து பெண்களை வீட்டிற்கு வரவழைத்து விபச்சார தொழில் நடத்தும் கல்பனா என்பவர் இவரது வீட்டிற்கு உறவினர்களை வரவழைப்பது போல் வாடிக்கையாளர்களையும் இளம் பெண்களையும் வைத்து விபச்சார தொழிலில் ஈடுபட்டு வருவதாக மாவட்ட எஸ். பி. அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி உளுந்தூர்பேட்டை இன்ஸ்பெக்டர் வீரமணி, சப் இன்ஸ்பெக்டர்கள் அன்பழகன், பிரித்தா, தனிப்பிரிவு சப்-இன்ஸ்பெக்டர் அழகுசெந்தில், வடிவு, தனிப்பிரிவு தலைமை காவலர் மதுரை வீரன் மற்றும் போலீசார்கள் சம்பவ இடத்திற்கு சென்று கையும் களவுமாக கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் விபச்சார வழக்கு பதிவு செய்து இளம் பெண் உட்பட இரண்டு ஆண்கள், மூன்று பெண்கள் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி. டி. ஐயப்பன்.